உறவுகள் அனைவருக்கும் உதிப்புக்கள் தொண்ணூற்றி ஐந்தின் மகிழ்வான வணக்கம். வாரந்தோறும் இரவு எட்டரை பா டிவியில் உங்களுக்காக உங்களை மகிழ்விக்க வருகின்றார்கள் எமது உதிப்புக்கள் பேச்சாளர்கள். நீங்கள் உங்களுக்காக வாழ்றீங்களா? இதுதான் இந்த இன்றைய இது நான் நெடுக நினைப்பூட்டிக் கொண்டே இருப்பேன் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு ஒரு தத்துவம் மாதிரி என்னென்றால், எல்லாருக்கும் இன்றைக்கு மன உளைச்சல் என்னத்தால்? அப்போ நாங்கள் எங்களை சிந்திப்போம். நான் நல்லம் நான் நல்லம் மற்றாக்கள் கூடாது மற்றாக்கள் கூடாதுன்னு நினைக்காம நான் நானே சரி ஒரு உதாரணம் வேண்டாம், நானே இன்றைக்கு நித்திரை இல்லாமல் இருக்கிறேன், நித்திரை இல்லாத இரவுகளே எனக்கு என்று நாங்கள் சிந்திப்போம். நான் சிந்திக்கிறேன், நான் யோசிப்பேன், ஓ நான் நல்லது என்ன சொன்னேன் தானே, அது சொன்னதாலே இந்த மனம் இதாக இருக்குது. அப்போ நல்ல பேருந்து நீங்கள் அதை யோசிங்க, நல்லதை தானே சொன்னான், நானே அதை திருப்பி யோசிக்கிறேன். ஓகே நல்லதை செய்தேன் சொன்னேன், ஓகே இது நல்லது செய்தேன் நல்லது செய்தேன், நீ நல்லம் நீ நல்லம் நீ குட்டுண்டு நெய்யுங்கோ, சரியா? அது அந்த ஆழ் மனதில் சொல்லும், நீ பிள்ளை நீ பிள்ளைன்ட்டு சொல்லும். இல்லை நாங்கள் இத்தனை பேருக்கு எங்கள் நியாயப்படுத்தலாம், நான் நல்லம் நான் நல்லம் இல்லை. என்ற மனச்சாட்சி எப்பயுமே உறுத்தி கொண்டிருக்கும். நான் என்ன பிள்ளை செய்த நான் என்ன அது பத்து வருஷம் வேண்டாம் பதினஞ்சு வருஷம் வேண்டாம்னா எங்கேயோ ஒரு ரெண்டு மணிக்கோ மூணு மணிக்கோ உங்களுக்கு நினைப்பூட்டும். அப்போ அதில் இருந்து மாறுவோம். அப்போ நான் இப்போ நான் என்ன மாற வேணும் நான் என்ன மாற வேணும், ஓகே இதை மாறினா சரி இதை மாறினா சரி இதை மாறி எப்பயும் ஒரு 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 செல்ஃப் அசஸ்மெண்ட்டை வச்சுக்கொள்ளுவோம். என்ன டாக்டர்கிட்ட போட்டால் என்ன சொல்கிறார், அறிகுறிகளை கேட்டுக்கிறார், என்னென்ன வருத்தம் என்னென்ன வருத்தம் அதை மாதிரி எங்களுக்குள்ள கமரா அந்த மனச்சாட்சி அது இருக்குது. அதை எப்பயும் எங்களுக்கு நல்லது நல்லது நல்லது, எங்களுக்கு மரணம் கூட நல்லதாக வரணும் மட்டும் நான் இப்பயும் ஜெபிக்கிறேன். நான் அறுபது வரை இல்லை அப்பயும் ஜெபிக்கிறேன், நான் மரணம் கூட எனக்கு நல்லதாக வரணும், தெரிஞ்சு போல செய்யக்கூடாது என்று சொல்லி நீங்கள் ஒவ்வொரு தரம் சிந்தியுங்கன்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு அதை சொல்லணும் மாதிரி இருந்தது என்று சொல்லிக்கொண்டு மறக்காதீர்கள். உங்களை பார்த்து தான் இன்னொருத்தர் ஒரு நிகழ்ச்சியையோ ஒரு இதையோ செய்ய வேணுமெண்டா பேர் நெய்யுங்கோ, மற்றவங்களை குப்பி அடிக்காதீங்க நடுகிறோம். அப்போ நாங்கள் என்ன பார்த்து திரேசை பார்த்து இன்னொரு ஆள் செய்ய வேணும் என்று சொல்லி நீங்கள் ஒவ்வொருத்தரும் எக்ஸோ வையோ யோசிங்க, ஒரு புதுசாக ஒரு நல்லதா ஒரு கிரியேட்டிவிட்டியா என்று சொல்லிக்கொண்டு சமூக ஒருங்கிசைவு மாதம் தமிழ் மொழியை வாழ்வியலாக்கும் என்று எங்கட இயக்குனர் குடும்பம் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த இந்த நா இந்த காலத்தில் தைத்திங்களை கொண்டாடுற தைப்பொங்கலை கொண்டாடுற இந்த மாதத்தில் நாங்கள் சொல்லால இல்லை செயலால் எங்களோட மொழியை நாங்கள் அடுத்த தலைமுறைக்கு கட்டத்தரோம் என்ற இயக்குனர் அந்த விருப்பத்தை எனக்கும் இதை இந்த என்னோட அடுத்த தலைமுறைக்கு கற்றுத்தோணும். நான் என்ன செய்தாவது செய்யணும், நான் என்ன செய்கிறேன் நான் என்ன செய்கிறேன், வார்த்தையால் கடத்துங்க கடத்துக்கொண்டாம நான் என்ன செய்கிறேன், ஓ நான் செய்கிறேன் நான் செய்கிறேன், நான் டிக்டாக்ல கொடுக்குறேன், அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் ரயிலில் கொடுக்குறேன்னு சொல்லி நான் என்ன தமிழை இப்போ பரப்புறேன் என்ன. அப்போ இந்த மொழி இந்த மொழி அழியாத மொழி, அன்றி ஜஸ்டின் ட்ரூடோ கனடாவில் சொன்னார், அவர் தைத்திங்களை தைப்பொங்கலை த என்று சொன்னார், அறிமுகம் செய்தார். அதில் நாங்கள் லண்டனில் நாங்களும் அது தைப்பொங்கல் செய்தோம் என்று சொல்லிக்கொண்டு கவுன்சில்கள் வழியே தைப்பொங்கல் செய்தோம், சித்திர வருஷம் செய்தோம் என்று இருக்காமல் கவுன்சிலில் எத்தனையோ பெருமைகள் தமிழரை தமிழரை தமிழர்கிட்ட செயல்பாடுகளை செய்கிறதுக்கு இருக்குது. ஒவ்வொரு கவுன்சிலையும் ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் யோசித்து தமிழ் மொழியை நீங்கள் எங்கெங்கே பரப்பலாம் என்று நீங்கள் நினைக்கிறத விட உங்களோட குடும்பங்களில் உங்களோட பிள்ளைகளுக்கு தமிழை பரப்புங்கோ. அப்போ தான் நீங்கள் வென்றவர்கள். நீங்கள் வந்து வெளியில் சொல்கிறத விட நான் ஏதோ கடவுள் கிருபையால் எந்த வெள்ளை மேலே எந்த பிள்ளைகளுக்கும் நான் அதை இப்போ இந்த படிப்பிச்சேன். அப்பப்போ நான் கோயில் வழியாக அவையில மேடையேற்றுறேன். அப்படி நீங்கள் நெய்யுங்கோ. அந்த இப்போ எங்களோட பரம்பரைக்கு கடத்தி செல்வோம், தமிழ் மொழியை வாழ்வியலாக்குவோம் என்ற இந்த மாதத்தில் தமிழ் மொழியை கடத்துவோம். எங்கெங்கே கடத்துறது, எப்பப்போ கடத்துறேன் பெற்றோராகிய நாங்கள் யோசித்து இந்த தமிழ் மொழியை வாழ்வியலாக்கி சமூக ஒரு ஒருங்கிசைவோடு ஒருங்கி சேர்ந்து வாழ்ந்து என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் மாற்றி நாங்கள் எங்களோட உத்திப்பூக்களை என்ன உத்திப்பூக்கள் பட்டிமன்றமாக இருந்ததை விவாத க கருத்துக்களமாக மாற்றி நாங்கள் பேருந்து கருத்துக்களத்தில் இருந்து நாங்கள் முத்தமிழ் அதிமதுரம் என்று மாற்றி நாங்கள் ரெண்டும் இது திரேஸ் தொடங்கி திரேசின் பேச்சாளர் தொடங்கி என்று இருக்கிற மாதிரி நீங்கள் ஒவ்வொருவரும் நீங்களா ஏதாவது புதுசாக தொடங்கணும் என்று நினச்சி இந்த உலகத்தில் கிரியேட்டிவிட்டியை வா உருவாக்கி வாழ எங்களோட உதிப்புக்களோட இணைஞ்சிருங்கள். நன்றி, மகிழ்ச்சி. உதிப்புக்களின் தொண்ணூற்றி அஞ்சாவது கருத்தாளர்களத்தோட உங்களை சந்திக்க வருகின்றோம். உங்கள் வீட்டு திரைகளை மெல்ல விலக்கி எங்கள் சாளரங்களோடு உங்கள் உங்களை சந்திக்க எங்கள் கருத்துக்களால் களம் அமைத்து வருகின்றோம். ஞாயிறு இரவு எட்டரை மணிக்கு ஃபா டிவியில் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். Be happy, keep smiling. Bye.